Pulling up black windows once you go down. You must be crazy if you think that I'ma slow down. Don't wanna hear it talking shit, fuck the drama. Keep it coming, I'ma send you to your mama. It's
hi friends, இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் வீட்டில் evening snacks வந்து பஜ்ஜி போடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பசங்களுக்கு வந்து பஜ்ஜினா ரொம்ப பிடிக்கும். இந்த பஜ்ஜி மிளகாயில் அப்புறம் வெங்காயம், அப்புறம் வாழைக்காய், அப்புறம் முட்டை, இந்த நாளையும் வச்சு இன்றைக்கி பஜ்ஜி போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து மிளகா பஜ்ஜிக்கு மிளகாயை வந்து ஒரு மிளகாயை ரெண்டாக போட்டு அரிஞ்சு வச்சுட்டேன். அப்புறம் வந்துட்டு வாழைக்காயை இந்த நீட்டில் நறுக்காமல் இப்படி நறுக்கிட்டேன். பாப்பாவுக்கு இந்த மாதிரி போட்டால் தான் பிடிக்கும். அதனால் முட்டையை வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் வெங்காயம் கட் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம பஜ்ஜி போட்டு எடுத்துட வேண்டியதான். நான் கடல மாவு கொட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து அரிசி மாவு சேர்த்துக்குவோம். அரிசி மாவு சேர்த்தா தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அரிசி மாவு போட்டேன். அப்புறம் வந்து ஜீரகத்தூள், ஜீரகத்தூள் கொஞ்சம், அப்புறம் வந்து சோம்புத்தூள் கொஞ்சம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் போதும், காரம் ரொம்ப தேவையில்லை. இப்போ வந்து ஆப்ப சோடா சும்மா கொஞ்சமாக ஒரு சிட்டிகை போதும், ரொம்ப வேண்டாம், ஒரு சிட்டிகை போதும். இப்போது சால்ட்டு சேர்த்துக்குவோம். ஓகே, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும் பஜ்ஜி மாவு. இப்போ எண்ணெயும் நான் போட்டு வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம பஜ்ஜி மிளகாயை போட்டுடலாம். முட்டையை ஃபஸ்ட்டே போட்டோம்னா எல்லா பக்கட்டும் முட்டையாக போயிடும். அதுக்கு தான் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. பஜ்ஜிலே வந்து மிளகா பஜ்ஜியும் வெங்காய பஜ்ஜியும் தான் எனக்கு பிடிக்கும். வாழைக்காய் கூட பிடிக்காது அவ்வளோவா. மாவு நிறையா இருக்கும்போது இந்த பஜ்ஜி மிளகாயை போட்டுடணும். கம்மியாக கம்மியாக நம்ம வந்து அடுத்தடுத்ததை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை எடுத்துரும்.
ஓகே, இதை எடுத்துடலாம். இப்போது வாழைக்காய் பஜ்ஜி போட்டுருவோம். வாழைக்காய் பஜ்ஜி அந்த நீட்டமாக அரிஞ்சோம்னா வாழைக்காய் நம்மளுக்கு அது வரமாட்டேங்குது. கட்டரில் வச்சு சீவுனாலும் கொஞ்சம் மொத்தமாக போயிடுது, இல்லாட்டி ரொம்ப தின்னாக போயிடுது. இது மாதிரி இருந்தால் நல்லா நீட்டாக வருது. பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். ஓகே, இதை எடுத்துகிட்டு அடுத்தது வெங்காயத்தை போட வேண்டியதுதான். வாழைக்காய் பஜ்ஜி போடும்போது வாழைக்காயில் வந்து இங்கே கொஞ்சோண்டு சால்ட் அப்படியே தடவிட்டு போட்டு எடுத்திங்கன்னா கரெக்டாக உப்பு வந்து கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன தான் மாவில் கரெக்டாக உப்பு போட்டாலும் வாழைக்காயோட சாப்பிடும்போது சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் அது மாதிரி உப்பு போட்டு சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து உப்பு கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். இதை எடுத்துடலாம். இப்போ ஆனியன் பஜ்ஜி போட்டுடலாம். வாழைக்காய்க்கும் உருளைக்கிழங்குக்கு மட்டும் அப்படி போடுங்க. வெங்காயம் வந்து இந்த மொத்தம் தான் வந்தது. இன்னும் மெலிசா அரியலாம், எனக்கு வரல அரியறதுக்கு, மொத்தமாக வந்துருச்சு. எப்படி இருந்தால் என்ன, வெங்காய பஜ்ஜி நம்மளுக்கு அவ்வளோதான். அடுத்தது எக்கு போட்டுற வேண்டியதுதான். அந்த பெரிய கத்திரிக்காய் இருக்குல்ல, எக் பிளான்ட்டு, அதில் பஜ்ஜி போட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ முட்டை பஜ்ஜியை போட்டு எடுக்க வேண்டியதுதான். மஞ்சக்கரு வந்து நம்ம எல்லா பக்கட்டும் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது, இல்லாட்டி எல்லாமே எக் ஆகிடும்.
இப்போ முட்டையை போட்டாச்சு. இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும். அது இந்த கரண்டியில் வேறு வேறு சாரணி இருக்குல்ல, அந்த கரண்டியில் தான் எடுக்கணும். இதில் வரமாட்டேங்குது. இப்போ முட்டை பஜ்ஜி ரெடி, எடுத்துருவோம். இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பிட சொல்ல வேண்டியதுதான். ஷேப்லாம் இன்னமும் மரம் முளைச்ச மாதிரிலாம் இருக்குது. மாவு அப்படி வந்துருச்சு. ஓகே, போய் சாப்பிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பஜ்ஜெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாப்பா இப்போ தான் தூங்கி எழுந்திருச்சா, பஜ்ஜி போட்டதே தெரியாது. எழுந்திரிச்சு பஜ்ஜாம்மா அப்படின்னு கேட்குறா. ஓகே, பசங்களுக்கு கொடுத்துருவோம். இந்தா முட்டை பஜ்ஜி, இந்தா அப்புறம் ஆனியன் பஜ்ஜி. பாப்பாவுக்கு பிடிச்சது என்ன? வாழைக்காய் பஜ்ஜி. இந்தா மிளகா பஜ்ஜி யாருக்கு வேணும்? வேணுமா வேணாமா?
எனக்கு வேணாம்.
உனக்கு? ரெண்டு பேருமே மிளகா பஜ்ஜி சாப்பிட மாட்டாங்க, அதை நான் தான் சாப்பிட்ணும். இன்னைக்கு கண்டென்ட் என்ன போடுறதுன்னு காலையிலேருந்து யோசிச்சுட்டு இருந்தேன். அவன் ஈவினிங் வந்தோடனே பையன் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யுமா அப்படின்னு சொன்னான். அப்போ யோசிச்சேன், சரி பஜ்ஜி போடுறதே ஒரு லாகாக எடுத்துருவோம் தான் இன்றைக்கி எடுத்தது. வேறு ஒன்றும் இல்லை, ஸ்பெஷல் கண்டென்ட் ஒன்றும் கிடைக்கல. ஓகே, இப்போ சாப்பிடுவோமா? நீங்கள் சாப்பிடுங்க, நான் மிளகா பஜ்ஜி சாப்பிட்றேன். நல்லாயிருக்கும். கடையில் வாங்கி மாவு வாங்கி நம்ம செய்கிறத நம்ம வீட்லேருந்து இருக்கிற கடல மாவுல செஞ்சால் நல்லாயிருக்கும். பாருங்க, சாஃப்டாகவும் இருக்குது பாருங்க, பாருங்க நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க.
அம்மா
நீ காட்டுப்பா, நீ கிட்ட கட்டப்போ தான் மாவு தெரியும். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க.
வாழைக்காய் பஜ்ஜி இது.
நீ சாப்பிட்டு ஒரு மிளகா பஜ்ஜி சாப்பிட்டு வரேன், உரைக்கும் பார்த்துக்கோ. அழகா, ஆனால் காரமாக இருக்குது. ஆனால் நல்லா காரமாக இருக்குது பஜ்ஜி மிளகா நல்லா காரமாக இருக்குது. அடுத்தது வாழைக்காய் பஜ்ஜி. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பொச பொசன்னு நல்லா இருக்கும். தேங்காய் சட்னி இருந்தால் நல்லாயிருக்கும். அதை அரைக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. உடனே இவங்க ரொம்ப லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி. அதனால் சரி தேங்காய் சட்னி வேணான்ட்டான். சாஸ் தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சாஸ் எடுத்தோன்னா பாப்பா சாஸாகவே சாப்பிடுவா. அதனால் நாங்கள் சாஸ் வாங்குறதே இல்லை. வாங்கி வைக்கணும். இந்த மாதிரி பஜ்ஜிக்கெல்லாம் நல்லாயிருக்கும், சாஸ் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
முட்டை பஜ்ஜி நல்லா இருக்கும்.
முட்டை பஜ்ஜி நல்லா இருக்கா? காட்டு.
ஓகே, பாப்பாவும் காட்டணுமா? காட்டிடுங்க. ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் பஜ்ஜி சாப்பிட போகிறோம். பாய்.
பாய்.
மறக்காம
மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பாக்ஸில் லைக் பண்ணுங்க.
தூங்கி எழுந்திரிச்சாலும் அது கரெக்டாக சொல்கிறா. Bye friends.
பாய்.
பாய்.